அறிவில்லை உனக்கெல்லாம் லூசு பயில. அண்ணே பரிசுனே சைக்கிளியா சைக்கிள் மாடு வெட்டி விடுறது. டேய் கயிறை சுருட்டி கொண்டு வந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் புயலப்பட்டி ஜான் பீட்டர் வாத்தியார் மாடியா. மாட்டின் பேர் அட்டு. அண்ணே பிரைஸ் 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 ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். Tie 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 ஆறா தொண்ணூத்தி என்னடா ரெண்டு பேய் வந்து நிக்குது. சாமியாடியா பேயாடா? ஏய் ஐயப்பா சந்தன செலவே கொள்ள காசு வருமாடா நீங்க மாசத்துக்கு. சூப்பர் மாடியா சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி மாடு வெட்டி விடுறது.
சார் கமிட்டி சார், அந்த வெள்ளை சட்டையை வெளியேற்றுங்க.
சூப்பர் ட்ரெஸ்ஸிங் டேபிளியா மாடு வெட்டி விடுறது. தம்பி மாட்டுக்கார தம்பி பாரிச்சு வாங்க போயிட்டு இங்க வா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ரொக்க பரிசு. அள்ளுங்க எங்க பாப்பா நொறுக்க போதியா. தருமபுரி மாவட்டம் வீரத்தமிழ் Jallikattu பேரவை தலைவர் எம் காந்தி அவர்களின் எம்ஜி டாடா விளையாண்டா சைக்கிள் இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் ரொக்க பரிசு. அள்ளிக்க ஒரு ஆள் கட்டையெல்லாம் புலம்பு எடுக்க போகுது. ஒரு ஆள் கட்டையில ஒரு ஆள் இல்லை, இங்க வா தம்பி. ஒரே ஆள் விளையாண்டா சைக்கிள் இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ரொக்க பரிசு. விளையாண்டா சைக்கிள் கட்டையா புழக்குதா அழகுடா. டை டை சூப்பர் மாடுங்க. கொம்பு ரெண்டு வீச்சர் வேணா மாடு வெற்றி பெற்றது. இப்படி கணேஷ் கருப்பே சார்பாக மரவப்பட்டி ஆறுமுகம் மாடுப்பா. கர்ணன் தம்பி தொட்டுட்டு போக கூடாது, நல்லா பிடிக்கிற 10,000 ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதுல இருக்கிறதா பணம். தொட்டுக்கிட்டு போகணும் செல்லாது, ஒத்துக்க மாட்டேன். நல்லா பிடிக்கணும். தொட்டுக்கிட்டு போனா செல்லாது, நல்லா பிடிக்கணும். அழகுடா அலசிட்டு போதியா. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பே ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. அந்த 10,000 பணம் வாங்குங்க. தொழிலதிபர் மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பே சார்பாக.
அனே பிரைஸ் ஒரு குக்கர் ஒரு சேரு. பாலமடு நடராஜன் காலவாசம் சார்பாக ராமர் மாடு. மாட்டின் பேர் கலவரம். இங்க நடக்குது நிலவரம் சரியில்லை, அதோட கலவரம் வேற. ஒரு குக்கர் ஒரு சேரு.
தம்பி தம்பி எம்ப தங்கிய போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கப்பா. பாப்பா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு குக்கர் ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது.
சார் கமிட்டி சார் நம்பர் 80.
கிழக்கு தெரு அழகு பிள்ளையின் வீரா பாலமேடு நடராஜன் சார்பாக.
பாப்பா பாப்பா
விட்டுறா தம்பி, அழகுடா, கழுத்தை பிடிக்க கூடாது. கழுத்தை பிடிச்சா செல்லாது, விட்டுறாத. தும்முல மட்டும் பிடி. ஏய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாதப்பா. யாரா கியர் மாத்துறது? டாப் கியர்ல போடுறேன் மாட்டேன். விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8.
வாழை பிடிக்காத, மாடு பிடிக்கிற மாடு உரிமையாளர் வாழை பிடிக்காத பையன் வாப்பா.
மாடு பிடி மாடு. மங்கதானப்பட்டி கணேஷ் கருப்பா சார்பாக பட்டி சின்னார் மாடு. ஒரு தொழிலதிபர் SSL Sakthivel வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. திருப்பனம்புதூர் மாயாண்டி அவர்களது காலை கோச்சுக்கிறாங்க. ஜாதி பேர் சொல்லக்கூடாதுட்டாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பனம்புதூர் மாயாண்டி மாடியா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொழிலதிபர் அண்ணன் SSL Sakthivel வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. கோவிலாடி கோட்டைமணி கருப்ஸ், கோட்டைமணி குரூப்ஸ் சின்ன வாச்சர் மாடு பெரிய மருது ஒரு அண்டா ஒரு சேரு. மாடு வெட்டி விட்டது. தம்பி அண்டாலும் பேரையெல்லாம் நான் முதல்ல ஒழுங்கா படிச்சிருந்தா வேலைக்கு போயிருப்பானே, இப்ப போய் ஒழுங்கா படிக்கிறேன். என்னென்ன பரிசு? ட்ரெஸ்ஸிங் டேபிள் SSL சக்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். மாடு வராமல் தம்பி பரிசு வாங்கிட்டு பாருங்க. மாடு சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் சார்பா அந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மருதாந்தலை கபிலன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ் வழங்கும் ஒரு சேலை ஒரு அண்டா, ஒரு சேலை ஒரு அண்டா. மதுரை வரும் அவனியாபுரம் ரியல் எஸ்டேட் பி முரியமாடு. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமே ஆறுமே. போடா, எங்க போய் பிடிக்கிற லூசு பையல. மாடு கொடுத்துருக்க பாட்டு, அங்கெல்லாம் போய் பிடிக்காத. மாடு விளாட்டு மாடு தான் அங்க பிடிக்கணும். போடா, எங்க போய் பிடிக்கிற மாடு? ஓடிக்கு இருக்க மாட்டேன். ஐயா வெள்ளை கீதாரி மாடு, வெள்ளை கீதாரி மாடு ஒரு சேலை. லட்சுமி ஸ்டோர் வழங்கும் ஒரு சேலை ஒரு குக்கர். ஒரு நிமிஷம். மாடு வெட்டி விட்டுறது. அவனா கீழே இறங்கிட்டேன் வந்துருச்சு. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. Madurai Ilamalur DK Ponnur fencing Chandran மாடு. மாட்டின் பேர் கீரி. பிச்சை வழங்கும் ஒரு அண்டா ஒரு சேலை. மாடு வெட்டி விடுறது. அண்ணே திருப்பாலை சசிகுமார் சார்பாக வந்த மாடு தேவரப்பன்பட்டி பொறி. மாடு வெட்டி விடுறது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அவுக்காத டோக்கனுக்கு பொறு, அவசரப்படாத பொறு. மாடு அவுக்காத, மாடு அவுக்காத மாடு. ஏய், அதை கொண்டு வைக்க கூடாது. அதுல வைக்காத, உசு உசுனா பட்டுரும். மதுரை மாடு மானகிரி செல்வேந்திரன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் ராவண அவர் நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்க ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. தம்பி ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிரு. சத்தியனை வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லமணி டிரான்ஸ்போர்ட். அப்ப யார் அவன் லூசாரா? மாடு வெட்டி விடுறது. ஒதுங்காம நிக்கிற ஓசியில ஓட்டையை போட்டு போயிட போறான். கருப்பா SSL Sakthivel வழங்கும் ஒரு குக்கர். Super super super. தம்பி ஒரு ஆள் பிடி, கொம்பளம் பிடிக்க கூடாது. அதிகாரி பாத்துக்கிருக்காரு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடுவா.
ஒரு ஆள் பிடி. Super super super. கயிறு பூரா அவருங்கப்பா. அழகுடா. மாடு வெட்டி விட்டுரு. 1.5 கிலோமீட்டர். Jallikattu பேரவை சார்ந்த மாட்டின் பேர் எம்டி கருப்பு உதய நினைவாக வந்த மாடு. தம்பி அண்ணே பிரைஸ் பிரைஸ் ஒரு குக்கரு நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியணி வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு குக்கரு ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். அது ஒன்றும் பெருசு. சரவணன் இருக்கும்போது ஒரு ஆள் தான், கவலைப்படாத. சரி தம்பி, யாரும் பின்னால பெறவாடியில் அன்பான வேண்டுகோள், யாரும் தள்ளுவாடியெல்லாம் போடக்கூடாது. ஏய் கொம்ப விடாடே, இந்தடா குடுமி தம்பி. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. 8 போடுனா அது 7.5 போட்டுருச்சு. மாடு பிடி மாடுப்பா. இதை சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் தேங்குறீங்களே, நான் எப்படி பிஎஸ்சி வழங்கும் ஒரு தபா தபா குக்கர் ரெண்டு சேர்த்து கொடுக்குறது. அண்ணே நீங்க மனசுக்குள்ள பேச. மேலப்படையூர் ராஜகுரு சார்பாக கொசவப்பட்டி அந்தோணி நினைவு குழு விசுவாச மாடு. ஒரு ஆள் தம்பி விட்டாங்க. ஒரு குக்கரு ஒரு டவா. தம்பி அப்படியே போயிரு, விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. மாடும் பெருசு, பிடியாரும் பெருசு. மாடு பிடி மாடு வா. பிஎஸ்ஐ வழங்கும் ஒரு டவா ஒரு குக்கர். புதுக்கோட்டை மாவட்டம் வழங்கிப்பட்டி. பேர் அரக்கன். பார்த்து பிடிச்சுக்க தம்பி. ஊதா சட்டை. ஏ ஊதா பையன் தள்ளி போடா. ஒரு ஆள் பிடி தம்பி, வெளியே வர விட்டு பிடிங்க. மாட்டை வெளியே ஏத்துப்பா. ஏ கயிறெல்லாம் ஏன் அவுக்க மாட்டீங்க? சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. 6 ஷாட்டு 7 ஷாட்டு. மாடு வெற்றி பெற்றது. பாதி அழிச்சு பாதியை எழுதி. தம்பி ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. Tie tie tie. Super super super. அருமை. சைக்கிளியா கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு சைக்கிள். ஓடி போ. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு dressing table, dressing table. Super super super. மாடு வெற்றி பெற்றது. டெலிட் பண்ணிருக்கு, கோச்சுக்கிறாங்க. அதே உத்தரவு. ஒரு பெரிய அண்டா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, விட்டுறாத. ஏ கழுத்தை பிடிக்காத. அழகா மாடு சிறுசா இருந்தாலும் அதோட வேகம் பெருசுடா. மாடு வெட்டி விடுறது. கீரை மாத்திட்டா மாடு ஜெயிச்சிருச்சு. ஐயோ எந்த மாடு தெரியலையே. தருமபுரி அதிகமான Jallikattu. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தாபா சிவா மாடு, தாபா சிவா எம் சிவா அவர்கள் காலை தளபதி. மாட்டின் பேர் தளபதி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பா தொட்டு. அணை புதுக்கோட்டை மாவட்டம் குட்டாறு கில்லர் போஸ். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா தம்பி. தம்பி இப்படிலாம் எழுதிக்கிட்டு வந்தா எப்படிடா தம்பி? ஏய் தம்பி, அந்த தாபா சிவாவுக்கு 2 மாடுக்கு பாது. மாடு வெட்டு ஒரு மாடுக்கு தான் கொடுத்தீங்க. இன்னொரு முத்துப்பட்டி மெக்கானிக் மூர்த்தி மாடியா. மாட்டின் பேர் வேலு குட்டா. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. மாடு வெட்டி விடுறது.
ரொக்க பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆயிரா ஆயிரா டை டை சூப்பர் சூப்பர். அருமை அருமை ஆறுமடா ஆறுமடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குது. சூப்பர். வாசுகி சசிகுமார் மாடு. அருமை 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 அருமை. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் SKM கணக்கு சிங்கப்பூர் ஆதி பிரஸ் மாடு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. வலசை பாண்டி மகன் ராஜேந்திர மாடு. வலசை பாண்டி மகன் ராஜேந்திர மாடு. அடே பிரேசனே ராஜேந்திர மாடு ஒரு குக்கர். Super super super. ஒரு ஆளு அருமை தம்பி, விட்றாங்க தம்பி, விட்றாங்க தம்பி. மாடு பிடி மாடு. தமிழ்நாடு Jallikattu பாதுகாப்பு தலைவர் புஷ்பராஜ் சார்பாக வந்த மாடு சேலம் சிவன் பிரதர்ஸ் ஒரு சைக்கிளியா. ஆதியா மாடு, ஆதியா மாடு, ஆதித்யா மாடு ஒரு சைக்கிள். SSL சக்தியை வழங்க ஒரு சைக்கிளியா. Super super super. ஒரு ஆள் விட்டாத. அருமை அருமை. சிங்கம்டா சிங்கம்டா. மாடு வெட்டி விடுறது. மாட்டுக்காருக்கு அப்பப்போ கொடுத்து விடுங்க, சைக்கிள் கொடுத்து விடுங்க. சாதாரண மாடு SMR Marudhu ஒரு குக்கர், ஒரு டவா, ஒரு குக்கர். தோசை சுட்டுக்க, சோறு ஆக்கிக்க தம்பி. ரெண்டு பரிசு வாங்கிக்க, குக்கர் ஒரு டவா. மாடு வெட்டி விடுறது. Jallikattu புகழை சேர்ந்த தொழில் பரிசு மலை கொட்டுது. ஓரியோ மாட்டின் பேர் ஓரியோ. மாடு வெட்டி விட்டது. பாண்டியவாரி ஜெர்மனி ஒரு டவா ஒரு குக்கர். எப்ப அந்த கூத்து பண்றீங்க? ஆனா இதை சொல்ற பரிசு தானே போட்டுக்கிறீங்க. ஒரு டவா ஒரு குக்கர். மாடு வெட்டி விடுறது. அருண் மாடியா கோசிக்கிறாங்க. நிறைய பேர் டெலி பண்ணி வாசிக்கிறாப்புல இருக்கு, மன்னிச்சுக்கோங்க. ஒரு குக்கரு, ஒரு குக்கர், ஒரு டவா. அந்த தம்பி ஒரு குக்கர் டவா கொடுத்துருங்க. டை டை சேப்பு சட்டை ஆத்தி ஆத்தி சொந்த மாட்டுக்காரனுக்கு ஓட்டையா. ஆறுபடா ஆறுபடா விட்டா ஆறுபடா. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி விடுறது. புதுக்கோட்டை போறோம் கணேஷ் ஒரு சைக்கிள். Super super super. மாடு வெற்றி விடுறது. உசரப்பட்டி புதுக்கோட்டை வெள்ளையன் என்ற ஆனந்த் செல்வம் கோழியாவாரி. மாடு யாரும் பிடிக்காத, மாட்டை யாரும் பிடிக்காத, மாட்டை யாரும் பிடிக்காத. ஓ மாடு அண்ணன் போஸ்ட், ஓ மாடு போட்டியில கலக்காம வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ. ஓ மாடு அண்ணன் போஸ்ட் ஜெயிச்சிருச்சு.
நாமக்கல் மாவட்டம் நாரைக்கிணறு மேலக்காடு மாடு முனி மாடு. தம்பியா முனி அடிச்சா பழைக்க முடியாது பாத்துக்க. ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டு அண்டா கொடுத்துரு. என்ன சொல்லுங்கண்ணே. கருங்குட்டை காடு பெருமாள் அசால்ட் சேது ஒரு குக்கர். என்னண்ணே என்ன நீ மாடு வாசிக்கவே இல்லை. மேலப்படியூர் ராசா குரூப் சார்பாக வந்த மாடு உடன் காட்டுப்பட்டி ராம் பிரதர்ஸ் மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டுறது அண்டா கொடுத்து விடும். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthi Tirupattur மர. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்தியின் திருப்பத்தூர் மர. அண்ணே பிரைஸ், அண்ணே பிரைஸ். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Super dressing டேபிளா மாடு வெட்டி விடுறது. தம்பி மாடுகள் தம்பி பாரிச்சு வாங்க போயிட்டு இங்க வாய்மை சேர்த்த மங்கதரன்பட்டி கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு சைக்கிள், நல்லமை டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. கேட்டுக்காரர் வக்கீல் மதிசங்கர் பயமாரியா சங்கம் குரூப்ஸ் கருணனியா அண்ணே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கதரன்பட்டி தலைவர் அண்ணன் கணேஷ் கருப்பா வழங்க ஒரு அழகா tie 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 super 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 super. விட்றா தம்பி. அருமை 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 அருமை. ரெண்டு சுத்தி சுத்திட்டீங்க, ரெண்டு சுத்தி சுத்தியாச்சு, விட்டுறாதீங்க. அருமை அருமை. விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. Super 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 super. அருமை அருமை.
தம்பி 79, தம்பி 79, 78, தம்பி 78, 53, தம்பி 53,
மாடு பிடி மாடுவா. சூப்பர் பிடி. தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் சார்பாக வந்த மாடு சேலம் அழகுமலை ஜருமலை பெரிய பெரிய பையன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி 52, தம்பி 52.
மாடு வெட்டி விடுறது. தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் சார்பாக வந்த மாடு சேலம் ஜருகுமலை அரவிந்த் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போப்பா போப்பா, நிக்காத, போ, ஓடு.
கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்னடா நடக்குது டேய்? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஏன்டா பிடிச்சிருக்கிற? லூசா பிடிச்சிருக்க உனக்கு.
சார் கயிறோட விட சொல்லாதீங்க, அவுத்துட்டு விட சொல்லுங்க சார்.
தம்பி கயிறு அவுத்துருங்கப்பா.
ஏன் கயிறோட விடுறாங்க
மங்கதரன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா சார்பா வந்த மாடு
சார்? எல்லாம் கயிறோட வருது மாடு, கயிறு அவுத்துட்டு விடுப்பா.
மாடு அவுக்காதுப்பா. அண்ணே அந்த மாட்டு பரிசு.
ஏ வாழை பிடிக்காத.
கல்லுக்குடி வெற்றி செல்வன் மாடு கல்லுக்குடி ரோஜா வெள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கணேஷ் கருப்பையனை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி மொட்டை தம்பி ஓரமா நில்லு. மாடு வெற்றி விட்டது. மாடு மாட்டின் பேர் அழகு.
அண்ணே சொல்லுங்கண்ணே, பிரைஸ் சொல்லுங்கண்ணே. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விராலிமலை விராலிப்பட்டி முனியாண்டி கோயில் மாடு. மாட்டின் பேர் அழகு. ரிவர்ஸ் வெளியே வந்தோன்னு இப்படி அப்படி இப்படி அப்படி பிடிச்சுக்கடா. Super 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 super. விட்றாங்க தம்பி. மாடு இப்படி மாடு. எந்த ஊர் மாடு? பாலமேடு பாறைகள் தெரு ஆட்டோ ஓட்டுநர் செல்வகுமார் அவர்களது காலை. மாட்டின் பேர் பீமா கொடூரமா. ஒரு குக்கரியா, ஒரு குக்கர். ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டில் இருந்துகிட்டு பேச்சுவார்த்தை நடத்தாத பொதுக்குழுவாடா. ஒரு ஆள் பிடிடா. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏ மாட்டு உரிமையாளர் போப்பா, அங்க போப்பா.
மாடு பிடி மாடு.
குடி மாடுப்பா, மாட்டு உரிமையாளர் போப்பா.
Jallikattu பாதுகாப்பு நலசங்கம் தூவாக்குடி கேசவன் மாடியா மட்டை. ஒரு குக்கரு ஒரு டவா, ஒரு குக்கர் ஒரு டவா. ஐயப்பா மாடு வெட்டி விட்டது. அழகாளர் ஒத்தவடி செல்வம் ஒரு டவா, ஒரு குக்கர் ஒரு டவா, வெள்ளை புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. சத்திராப்பு மகேஷ் பாண்டி நாச்சிமுத்து தோட்டா அவரா ரெண்டு செல்ல வச்சுக்கிட்டு ஆட்டுறாரு. மாடு வெட்டி விட்டது. பூபதி நினைவாக மரமட்டா ஒரு குக்கர் ஒரு டவா மாடு வெட்டி விட்டது. தம்பி SSL வழங்கும் சக்திவேல் வழங்கும் ஒரு குக்கர் ஒரு டவா. ஆறு மாடு வெட்டி விட்டது. தம்பி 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 ஆறு பன்னிர மாத்திரம் நம்பரை சொல்லுங்க சார்.
வெளியே போய்ப்பா, வெளியே போயிரு, வெளியே போயிரு, வெளியே போயிரு.
நம்பரை சொல்லுங்க.
அந்த அந்த மடியில் மாத்தி போட்டு போறான் பாருங்க. அந்த வயலட் கலர் போக சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க.
அப்படி இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் தாடி ஓடிப்போ.
வெளியே வெளியே.
ஒரு சைக்கிள் பரிசு மாலை கொட்டுது. தண்ணி கொடுங்கண்ணே. மாடு வெட்டி விட்டது. சிவகங்கோட பொட்டப்பாளையம் முனியாண்டி கோயில் மாடியா பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்யம் சின்ன ராஜா கோயில் வினித் முத்தியா மாடு.
அப்பா
ஒரு குக்கரு ஒரு டவா.
அப்பா நம்பர் 99 அவர் அடிபடுப்பா.
மாடு வெட்டி விட்டது.
தம்பி போடு போடுங்கடா.
தம்பி மாடு தம்பி குக்கரு ஒரு டவா புரிஞ்சுக்க. ஒரு ஆள் பிடி தம்பி மாடு தம்பி பரிசை வாங்கிட்டு போறீங்க. பெத்தானியாபுரம் மேட்டு தெரு வீர தமிழச்சி கீர்த்தி ஹர்சினி. மாட்டின் பேர் பேச்சி புயல் வீசும் நண்பர்கள். எம்புட்டுன்னு பாருங்க. ஒரு குக்கர் ஒரு தவா. அந்த மொட்டை தம்பி நீ எதுக்குட போய் அவங்க இடுப்பு பிடிச்சி தொங்குற லூசா நீ? அவன் தான் பிடிச்சிருக்கா ரைட்டு, நீ எதுக்கு அவன் இடுப்பு பிடிச்சிருக்க? மாடு பிடி மாடு. கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நீ என்ன அங்க வேலை பாக்குற? ஏப்பா நீ போப்பா, 62 பக்கத்துல இருக்க போப்பா, வெளியே போ.
மாடு வெட்டி விடுறது. செயலாளர் டி ஆண்டிபட்டி GR Sasikumar மாடியா.
வெளியே நிக்க கூடாது, வெளியே போ.
என்ன பிரைஸ்? ஒரு சைக்கிளியா கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு சைக்கிள். நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட சைக்கிள் கொடுத்து. ஆண்டிபட்டி GR Sasikumar மாடு. மாட்டின் பேர் கருப்பு. அண்ணே சொல்லுங்க, ஒரு குக்கரு ஒரு டவா. டேய் படம் எடுக்கிறவனா பாக்குறேன். மாடு வெட்டி விட்டுறது. காங்கேயம் பிரதர்ஸ் சரத்குமார் மாட்டின் பேர் கொம்பன். ஒரு பெரிய அண்டம்.
மாடு திரும்பி வருதுப்பா, மாடு திரும்பி வருது.
அவசரமா மாடு வைக்கிறோம்னே அப்ப சொல்ல முடியாது. பேசியம்மன் பணித்துறை வேல்முருகன் மாடு. பசியபுரம் மூர்த்தி பிரஸ் MP சேவல வருது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா SSLM சக்தியனை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் படி.
ஏய் சிவப்பு சட்டை அப்பா, சிவப்பு சட்டை கீழே இறங்கு.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஏ தம்பி, நீ போக மாட்டீங்களா வெளியே? தம்பி
தலச்சந்திரம் நினைவாக சோனி பாய்ஸ் விசுவாசி நெடுங்குளம் அழகு நாச்சியார் மாடு.
வெளியே போப்பா.
மாட்டின் பேர் முனி.
உட்காரு பார்த்தா வெளியே எடுத்துங்க சார். ஏன் இவ்வளவு கூட்டம் சார்?
சரி சரி சார். மாடு வெட்டி விடுறது.
கமிட்டி சார்,
மாட்டோட கதை வச்சு நிப்பாட்டு. இந்த மாட்டோட நிப்பாட்டு.
கதவை சாத்து
மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதி அரசர் GS Saminathan அவர்களது சார்பாக அந்த மாடு ஒரு குக்கர்.
சார். எல்லாரும் வெளியே இருக்கு சார்.
ஒரு தபா ஒரு குக்கர். ஏ தம்பி தம்பி விடு பாருப்பா, கையோட போகுது. விடியா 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 மாட்டை விட்டுருங்க. வெளிச்சம் முள்ளடுப்பா 74. ஏ யாருப்பா வெளியே இருப்பா. ஒரு அண்டா ஒரு குக்கர். மங்கதேவன் படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா வழங்க ஒரு அண்டா. வக்கீல் கருணாமூர்த்தி சார்பாக கிருங்காக்கோட்டை பைனான்ஸ் விஜய் மாடு கொடி. அற்புதமான மாடு. ஒரு குக்கர் ஒரு அக மாநாட்டு கருப்பர் மாடியா ஆதி மாடு. மாங்கத்தவன் படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சும்மா அலசிட்டு போதியா மாடு வெட்டுப்படுது சார்.
தம்பி.
ஒரு வெள்ளி காசு முருகன் வழங்க ஒரு வெள்ளி காசு. பிச்சை வழங்க ஒரு அண்டா. சந்தோஷமாங்க மாடு வெற்றி பெற்றது. பிச்சை வழங்க ஒரு அண்டா. நல்லா பிடிக்கிற வாய்ப்பே இல்ல. சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. Jallikattu க்கு புகழ் சேர்த்த தொழிலதிபர் மங்கத்தவன்பட்டி கணேஷ் கருப்பா காளையுடன் Jallikattu பேரு புதுப்பட்டி குமார் மாடு காளி. ஒரு சேரு ஒரு தபா மாடு வெற்றி பெற்றது. பெயர் காசி.
ஐராவதம் பிச்சை வழங்க ஒரு வெள்ளி காசு. விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா. அள்ளிக்க நொறுக்க போது ஒரு ஆள் படி. அழகா அற்புதம் மாடு சூப்பர் மாடு அழைச்சிட்டு போது மாடு வெற்றி பெற்றது. விளாங்குடி சண்டிகர் பிரதர்ஸ் நரசிங்க மாடு அய்யனாரியா வீச்சரவா கொண்ட அய்யனாரு. அழகுடா அற்புதம். அங்கெல்லாம் போய் முடிக்க கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்க. ஆனா பேர் என்ன? மதுரை மாவட்டம் விளாங்குடி சண்டிகர் பிரதர்ஸ் நரசிங்க மாடு அய்யனாரு. ஒரு ஆள் படி. அழகுடா அற்புதம். நல்லா பிடிக்கணும், நல்லா பிடி, விட்டுறாத. தம்பி தம்பி பண்ணக்கூடாது, நல்லா பிடி, விட்டுறாத. Super super super. வீரர் வெற்றி பெற்றார். பிச்சை வழங்கும் வெள்ளி காசு. சிவகங்கை சீமை ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர் சார்பாக செடிதம்பட்டி மாடு பிடி வீரர் மொட்டைக்கால் பிரதர்ஸ் வீரத்தமிழ் தன்சிகா மாடு வெற்றி பெற்ற SSY SSS Chellappa Sakthivel வழங்க ஒரு குக்கர், ஒரு சேர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள் விடுப்பா, நல்லா பிடிச்சிருக்க, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்ற மங்கலம் MK Kannan சார்பாக வந்த மாடு. மாட்டின் பேர் டாடி. அற்புதமான மாடு. ஒரு குக்கர் பா. மாடு வெற்றி வெளிச்சநத்தம் அனுபிரதா மாட்டின் பெயர் மருது. இப்ப வருது. பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை அவருக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் நல்லா படி பாப்பா. அழகுடா அற்புதம். சாமியார் மாதிரி சூப்பர் மாதிரியா மாடு வெற்றி பெற்றது. வாங்கிப்பா பரிசெல்லாம். Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் ஜி முருகேசன் சார்பாக வந்த மாடு. வேலு நினைவாக அண்டக்குளம் சப்பானி கருப்பர் கோயில் மாடு. மங்கதேவன்படி தொழில் அதிபர் கணேஷ் கருப்பை வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லா முடி, துணிஞ்சு முடி. வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, பேய்களை தொங்கி பிடிக்க கூடாது. ஒரே ஆள் முடி. எங்க பாப்பா? சப்பானி கருப்பர் கோயில் மாடியா நொறுக்க போகுது. அழகா அற்புதம். அடடடடடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பிடிச்சிருக்க, விட்டாத. அருமையா பிடிச்சிருக்க, விட்டாத. நல்லா பிடிச்சிருக்க தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்லா பிடி, தப்பு இல்ல. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அப்ப மாறிட்டேன் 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 மாறிட்டேன். மங்கதேவன் படி தொழில் மாறிட்டேன் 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 மாறிட்டேன். கதை பூட்டினேன் கதை பூட்டினேன் கதை பூட்டினேன். இந்த மாடு வெளியேற்றுறேன், இந்த மாடு வெளியேற்றுப்பா. மங்கதேவன் படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா சார்பாக வந்த மாடு வத்ரா UPS Shanmugam பிள்ளை மாடு. மங்கதேவன் படி தொழிலதிபர் கணேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா அழிக. எந்த மாடு விளையாடணும் விளையாட்டு மாடு குடிச்சாலும் ஐராவதம் பிச்சை வழங்க ஒரு வெள்ளி காசு. அழிக நொறுக்க பகுதியா. மங்கதேவன் படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா சார்பாக வந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏடிஎம்கே எக்ஸ் கூட்டுறவு சங்க சேர்மன் விஜயகுமார் மாடுப்பா.
ஒரு குக்கர் பிச்சை வழங்க ஐராவதம் பிச்சை வழங்க ஒரு குக்கர், ஒரு குக்கர் மட்டும்தான். எங்க பாப்பா நொறுக்க முடியா? அழகுடா, அற்புதம், நல்லா பிடிக்க, தொட்டு போக கூடாது. அப்படி அற்புதமா புடிச்சா தம்பி, நல்லா புடிச்சுக்கிற. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா, நான் ஒரே ஒரு புடி. வீரர் வீரர் வெற்றி பெறார். ஒரு குக்கர் வாங்க. மதுரை மாவட்டம் தேவசேரி சமய முருகன் மாடுபா, சமய முருகன் மாடு. மதுரை மாவட்டம் தேவசேரி சமய முருகன் மாடு. மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா ஒரு கட்டிலியா நொறுக்க போகுதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு தம்பி, வாய்ப்பே இல்லை. மாடு கொடுத்துருங்க, மாடு வெற்றி பெற்றது.
யார் பிடிச்சது?
சின்ன கருப்பு ஒரு அண்டா ஐராவதம் பிச்சை ஒரு வெள்ளிக்காசு மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, இந்த புலிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா மாட்டுக்கான ப்ளீஸ் ஐயா, அதிகாரிகள் பாத்துக்கிறாங்க, கொஞ்சம் கோச்சுக்கலாம் போறேன். வரி புலியா சூப்பர் மாடுங்க. ஆனா மாடு பின்னாடி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினேன். மேல பாடுகிறதுல அழகு ராதாகிருஷ்ணன் தங்கம். ஆனா கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேரு சொல்லக்கூடாது, கோச்சுக்காதீங்க. மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. அள்ளி கொட்டாரு அண்ணன். புடிச்சுக்க ஒரே ஆள் இப்படி அங்க கூட கூடாங்க, கமிட்டி டக்குன்னு பரிசு கொடுத்தோம்னா மாடு வெற்றி பெறுது. அண்ணா மாடுக்கு அவங்க அண்ணே கட்டி போடுறானே. ஆனா அவங்க அவங்க ஒரு கூட்டமைப்பு சார்பாக மிக பிரம்மாண்டமான முறையில பரிசு மாடு அள்ளி கொட்டுறாங்க. இருங்க, பரிசு சண்டை போயிருக்கு, கோச்சுக்கிறாம இருங்க, அவங்க சொல்றதை கேளுங்க. இந்த ஒரு நிமிஷம் ஒரு மாடுப்பா, முப்புலி கருப்பு கோழி மாடு ஒரு ஆள் படி அழகுடா. ஒரு பெரிய அண்டா மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா ஒரு பெரிய அண்டா மாடு வெற்றி பெறுது. மதுரை பாண்டிமுனி துணையுடன் வெள்ளையம்பட்டி வினோத் மாடு. ஐராவதம் பிச்சை வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா மட்டும்தான். மாடு வெற்றி பெறுது. ஓகே, வெள்ளோடு ஜஸ்டின் ஆனால் குரூப் மாடுப்பா, ஆனால் குரூப் மாடு ஒரு அண்டா மாடு வெற்றி பெறுது. தொழிலதிபர் SSLF Sakthivel அவர்களின் 6. மங்கத்தேவர் தொழிலதிபர் கணேஷ் கருப்பா வழங்கும் ஒரு சைக்கிள். பரிசு அண்ணன் சொல்றாப்புல, ஒரு சைக்கிளியா நல்லா பிடிக்கிற, தொட்டு போக கூடாது, வாய்ப்பே இல்ல. மாடு வெற்றி பெறுது. ஒரு சைக்கிள் வாங்கிப்பா. SSLF Saktivel தொழிலதிபர் வழங்கும் ஒரு கட்டில் பா, ஒரு கட்டில் இந்த மாட்டுக்கு நல்லா புடி, துணிஞ்சு புடி. ஒரு கட்டில் தம்பி, வேப்ப மரத்தை அடியில போய் படுத்து தூங்கலாம். நல்லா புடி பாப்பா, எங்க பாப்பா, அழகுடா, அற்புதம் தம்பி. இந்த பேட்ச்ல யாரும் மாடு பிடிக்க மாட்டேங்குது, தயவுசெய்து மாடை பிடிங்க. ஒயிட் ஹவுஸ் ஒரு குக்கர், ஒரு குக்கர் பா.
அண்ணா வேகமா பரிசு பரிசு கொடுத்துங்க ப்ளீஸ்ண்ணே. ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்கிறேன் மாடு. உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. பிவிஎஸ் வெற்றி வீரர் ஒரு பரிசு சொல்லுங்க. ஒரு அண்டா பிஎஸ்ஐ தபா, பிஎஸ்ஐ வழங்க ஒரு தபா, ஒரு அண்டா, ரெண்டு பரிசு. நல்லா பிடி தம்பி, அழகுடா, அற்புதம். மாடு வெற்றி பெற்றது. வெள்ளூர் நாடு மலகாளி மாடு செல்லாயம்மையின் துணையோடு வருது அந்த மாடு. ஒரு கட்டில் பா. மாங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருத்தாளவா ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. முத்துராமலிங்கம் மாடு வீரா ஒரு குக்கர் ஒரு ஆள் படி.
சார் அவங்களை நிப்பாட்டிக்கங்க. இல்ல வெளியே வந்தா sir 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 போலீஸ்கார் சார் சார் 140 நில்லுப்பா
Okay sir, okay sir, sir okay sir. மாடு வெற்றி பெற்றது. அவுக்காத அண்ணா, பச்சை தொண்டனே அவுக்காத. அப்ப போப்பா, பஸ் போ.
தம்பி. 140 அப்படியே நில்லுப்பா.
கடைசி மாடு நாலூர் நாடு கரங்குளம் சோனே பிரதர்ஸ் திருப்பாலை பிரசாத் சூர்யா அவர்கள் தோட்டா ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
122 தம்பி அவங்க வெளியே வந்த பிறகு நீங்க உள்ள போகணும். கொஞ்சம் இருங்க தம்பி, எல்லாம் வெளியே வாப்பா.
சார் ஆ அண்ணா முடிஞ்சு முடிஞ்சு பேச்சு மாத்தியாச்சு அண்ணா.
சார் முடிஞ்சா வெளியே வர சொல்லுங்க, வெளியே வர சொல்லுங்க தம்பி. புதுசா வரவங்க நல்லா.